Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு பதிவு என்ன அப்படின்னா ரெய்க்கி. ரெய்க்கி அப்படின்னு சொன்னாலே பிரபஞ்ச ஆற்றலை கிரகித்து நாம் பிறருக்கு நன்மை செய்யலாம், நம்ம நமக்காகவும் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான பல விஷயங்களையும் நன்மையாக மாற்றிக்கொள்ளலாம் என்கிற ஒரு விஷயம் தான் ரெய்க்கி. அதில் இன்னைக்கு பார்க்க போகிறது ஃபோர்த் லெவல். இது வரைக்கும் one and two three level நம்ம பார்த்துட்டோம். ஸோ இன்னைக்கு ஃபோர்த் லெவல். ஃபோர்த் லெவல் பொறுத்த வரைக்கும் என்ன இருக்குது அது அப்படின்னா மொத்தம் நாற்பத்தைந்து விதமான குறியீடுகள் இருக்குது. பொதுவாக வந்து இந்த ரெய்க்கியில் வந்து ஒரு எட்டு விதமான குறியீடுகள் தான் கொடுப்பாங்க. ஆனால் இதில் அற்புதமான பல ரகசிய மந்திரங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மந்திரங்களை நாம் பிரயோகப்படுத்தும் போது பல பிரப பலவிதமான ஆற்றல்களை நம் நம்ம நம்மளால் வந்து உணர முடியும். அந்த ஆற்றலை நாம் பெருகி பெருகிக்கிட்டு அடுத்தவங்களுக்கு நன்மை செய்ய முடியும், நமக்காகவும் நன்மை செய்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய மின்காந்த ஆற்றலை நாம் வந்து சேமிக்க சேமிக்கிறதுக்கான வழியை இந்த ஒரு பல குறியீடுகள் இதில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. முக்கியமாக நம்முடைய பண வரவு, நம்முடைய வாழ்க்கையில் உயருதல். நான் நீங்கள் வந்து ஒரு ஹீலராக ஆகணும், ஹீலரில் நார்மலாக இல்லாமல் ஒரு மாஸ்டர் ஹீலராக மாறணும் அப்படின்னா இந்த ஃபோர்த்து லெவலில் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு you are the master healer. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு மாஸ்டர்ஷிப் மாஸ்டர்ஷிப் இருக்குது. அந்த மாஸ்டர்ஷிப்பை கம்ப்ளீட் பண்ண you are become a grand master, இந்த மாதிரி ஆகிடலாம். அடுத்தவங்களுக்கு டீச் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனால் நீங்கள் இப்போ இந்த ஃபோர்த் லெவலில் கம்ப்ளீட் பண்ணணும்னா நம்ம வந்து ஒரு ஹீலர் ஆகிடுவோம். மாஸ்டர் ஹீலரில் மாஸ்டர் லெவலில் ஆகிடுவோம். இதில் அற்புதமான சில குறியீடுகள்லாம் இருக்குது. இதில் ரகசியமான சில குறியீடுகள், சரண்டர் பண்ணக்கூடிய குறியீடுகள்லாம் குறியீடுகள்லாம் இருக்குது. இதில் சில மந்திரங்கள்லாம் ரொம்ப அபூர்வமான சில மந்திரங்கள்லாம் இதில் சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து புத்திசமில் சொல்லப்பட்ட சில ரகசிய மந்திரங்கள். இன்றைக்கும் அதை வந்து நம்ம தீபத்தில் ரகசியமாக தான் பாதுகாக்கப்பட்டுருக்கு. பல பேருக்கு வந்து அங்கே இருக்கவங்ககிட்ட சில டிசைபிள் சீடர்களுக்கு மட்டும்தான் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க இன்றைக்கி இருக்கு இப்போ இருக்க காலகட்டத்தில் முதற்கொண்டு. ஆனால் அந்த விஷயங்களை என்னுடைய சகோதரர் தத்தாஸ் குரு அவர்கள் எனக்கு இதை சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அதை நான் உங்களுக்காக சொல்லிக் கொடுக்க தயாராக இருக்கிறேன். So coming Sunday twenty two June two thousand twenty five Sunday morning ten o'clock இந்த கிளாஸ் இருக்குது. விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் Whats up குரூப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் வித் சர்டிஃபிகேட் இருக்கும். இதில் உங்களுக்கு வந்து பிடிஎஃப் புக்கு கொடுக்கப்படும். ஸோ அதில் எல்லா விஷயங்களும் சொல்லப்பட்டிருக்கும். நம்ம நேரில் பார்ப்போம், நிறைய விஷயங்களை கற்றுக்குவோம். Thank you very much. நன்றி.